சிங்கப்பெண்ணே சீரியல் பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சிங்கப்பெண்ணில் அன்பு மகேஷ் வாழ்க்கையை புரட்டி போடும் ஆனந்தியின் கர்ப்பம், உண்மையை சொல்வாளா மித்ரா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகி சிங்கப்பெண்ணே சீரியல் தான் பரபரப்பான எபிசோடுகளை எதிர்நோக்கி கொண்டும் போய்கொண்டிருக்கிறதாம். அந்த நிலையில்தான் அன்பு மற்றும் ஆனந்தியின் காதலை அன்புவின் அம்மா மனதார ஏற்றுக்கொண்டாராம். அதே நேரத்தில் மகேஷின் அம்மா வார்டனை பார்த்த நேரத்திலிருந்து மகேஷை சேர்த்து வெறுத்தும் ஒதுக்க ஆரம்பித்து விட்டாராம். எப்படியும் சீரியலில் அடுத்த ஹாஸ்டா அடுத்து ஹாஸ்டல் வார்டன் மனோன்மணி யார் என்பதுதான் வெளிச்சத்திற்கு வரும் என மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்க்கப்படுகிறதாம். ஆனால் அதனோடு சேர்த்துதான் ஆனந்தியின் கர்ப்பமும் வெளியில் வரப்போகிறது என்பதும், ஆனந்தியின் அன்பு காதலிக்கு தடையாக இருப்பது மகேஷ் மட்டும்தான் என்றும் கூறப்படுகிறதாம். ஆனந்தி தன்னுடைய அப்பாவிடம் பேசினால் அழகப்பன் கண்டிப்பாக இந்த காதலுக்கு ஓகே சொல்லிவிடுவார் என்றும், அன்பு மற்றும் ஆனந்தியின் காதல் பற்றி தெரிந்ததும் மகேஷும் தன்னுடைய காதலை விட்டு கொடுத்து விடுவான் என்றும் கூறப்படுகிறது. இதுதான் சீரியலின் கிளைமாக்ஸாக இருக்கும் என பெரிய அளவில் எதிர்பார்க்கப்படுகிறதாம். அதில்தான் மிகப்பெரிய ட்விஸ்டும் வைத்திருக்கிறார் இயக்குனர். ஆனந்தி கர்ப்பமாக இருப்பது வெளியில் தெரிந்து விடுகிறது. ஒட்டுமொத்த பழியும் அன்பு மீதுதான் விழுந்து விடுகிறதாம். அன்பு மற்றும் ஆனந்தின் இருவருக்கும் இடையேயான இதனால் பெரிய அளவில் விரிசலும் வருகிறதாம். ஒரு கட்டத்தில் ஆனந்தி கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்பது அவளின் கேரக்டரையே அசிங்கப்படுத்தும் அளவுக்கு அமைந்து விடுகிறதாம். ஆனந்தி மற்றும் மகேஷிற்கு நடுவே என்ன நடந்தது என்பதை மித்ரா ஒருத்திக்குத்தான் தெரியும். மித்ராய் வாயை திறந்தாதான் மகேஷ் தான் ஆனந்தியின் கர்ப்பத்திற்கு காரணம் என சொல்கிறாளா என பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று தகவல் ஒன்று வெளியாகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.